நீங்கள் நினைத்ததெல்லாம் வாழ்க்கையில் நடக்க வேண்டுமா? உங்கள் கனவுகளை நினைத்தபடியே அடைய விரும்புகிறீர்களா? இதற்கான வழி பிரபஞ்சத்திடம் பேசுதல். ஆனால் சாதாரணமாக பேசுவதால் மட்டும் எந்த மாற்றமும் இல்லை. அதற்கான சரியான முறையும் ரகசிய முறையும் உள்ளது. இந்த வீடியோவில் நாம் பிரபஞ்சத்திடம் பேசும் முறைகளை மட்டும் சொல்லப்போவதில்லை. அதன் செயல்பாட்டு ரகசியங்களையும் உங்களின் அதிர்வலைகளை உயர்த்தும் முறைகளையும் பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். பிரபஞ்சத்திடம் பேசுவதன் முக்கியத்துவம். மனிதர்கள் அனைவரும் ஒரு வகையில் பிரபஞ்சத்திடம் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியாமல் தவறான தகவல்களையே பிரபஞ்சத்துக்கு அனுப்பி வாழ்க்கையில் எதிர்மறையான பலன்களை பெறுகிறார்கள். நீங்கள் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும், நீங்கள் நினைக்கும் ஒவ்வொரு எண்ணமும் ஒரு அதிர்வலையை உருவாக்குகிறது. அந்த அதிர்வலைகள் பிரபஞ்சத்தால் பதிவு செய்யப்படுகிறது. உங்கள் நம்பிக்கைகள், பயங்கள், சந்தேகங்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கையின் எதிர்காலத்தை கட்டமைக்கிறது. பிரபஞ்சம் உங்கள் வார்த்தைகளை எப்படி புரிந்து கொள்கிறது தெரியுமா? பிரபஞ்சம் உங்கள் மொழியை புரிந்து கொள்வதில்லை. அது உங்கள் அதிர்வலைகளை, அதாவது வைப்ரேஷனை மட்டும் உணரக்கூடியது. நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது உங்களின் அதிர்வலைகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் வருத்தத்தோடு இருக்கும்போது உங்களின் அதிர்வலை குறைவாக இருக்கும். இதனால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதை பழக்கமாக்கிக் கொண்டால் பிரபஞ்சம் உங்களுக்காக அதே நிலையை திருப்பித் தரும். பிரபஞ்சத்திடம் பேசும்போது சக்தி வாய்ந்த மூன்று முறைகள் பின்பற்ற வேண்டும். ஒன்று, கற்பனை. கற்பனை செய்யும்போது உங்கள் மூளையில் உண்மையான நிகழ்வாகவே அது தோன்றுகிறது. இது பிரபஞ்சத்திற்கு மிகுந்த வலுவான அழைப்பாக இருக்கும். உங்கள் கனவை நிகழ்ந்துவிட்டது போல உணருங்கள். உங்கள் உயிரின்கே உள்ள சக்தி மற்றும் உணர்வுகளுடன் அதை சிந்தியுங்கள். உங்கள் கனவை அடைந்துவிட்ட உணர்வோடு புன்னகையுடன் இருங்கள். 2, உறுதிமொழிகள், அதாவது affirmation. நீங்கள் சொல்லும் வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையை உருவாக்கும் சக்தி கொண்டவை.
என்னால் இது முடியாது என்றால் அதைதான் பிரபஞ்சம் உங்களுக்கு திருப்பித் தரும். நான் விரும்பியதை எளிதாக அடைகிறேன் என்றால் அதுவே உங்கள் உண்மையாக மாறும். உங்களுக்காக சில உறுதிமொழிகள். நான் பிரபஞ்சத்துடன் ஒருமித்து வேலை செய்கிறேன். என்னுடைய ஆசைகள் இப்போது நிறைவேறுகின்றன. என் வாழ்க்கையில் எல்லாம் சுலபமாக வருகிறது. 3. நன்றி தெரிவித்தல். நன்றி கூறுவது பிரபஞ்சத்திடம் பேசும் மிக சக்தி வாய்ந்த வழிகளில் ஒன்று. உங்களிடம் இன்னும் கிடைக்காத ஒன்றிற்கும் நன்றி கூறுங்கள். இது ஏற்கனவே உங்களுக்காக நடந்துவிட்டதாக உணருங்கள். நன்றி பிரபஞ்சமே, என் கனவு வாழ்க்கையை என்னிடம் கொடுத்ததற்கு. இப்படி சொல்லி பாருங்கள். பிரபஞ்சம் உடனடியாக உங்களுக்கு பதிலளிக்க வேண்டுமா? இதை செய்யுங்கள். உங்கள் எண்ணங்களை நேர்மறையாக மாற்றுங்கள். நீங்கள் விரும்பும் விஷயங்களை மட்டும் பேசுங்கள். உங்கள் எண்ணங்களை மகிழ்ச்சியுடன் நிரப்புங்கள். பிரபஞ்சத்தின் சாதகமான சக்தியை உறுதியாக நம்புங்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்ற தயாரா? இன்று முதல் பிரபஞ்சத்திடம் பேசும் முறையை மாற்றுங்கள். உங்கள் கனவுகள், உங்கள் விருப்பங்கள் எல்லாம் உங்கள் வாழ்வில் நிஜமாகும். இந்த முறையை நாள்தோறும் பயிற்சி செய்து உங்கள் வாழ்க்கையை அதிசயமாய் மாற்றிக்கொள்ளுங்கள். நாம் அனைவரும் பிரபஞ்சத்திடம் பேசும் சக்தி பெற்றவர்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் மனதில் தோன்றிய எண்ணங்களை கீழே கமெண்ட் செய்யவும். இதை உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து அவர்களுக்கும் இந்த மந்திரத்தை அறிந்து கொள்ள ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்துங்கள். இன்னும் பல அற்புதமான வீடியோக்களுக்கு தவறாமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்துங்கள். மீண்டும் ஒரு நல்ல காணொளியில் சந்திக்கிறேன். நன்றி.